திருச்சிற்றம்பலம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது தஞ்சை பெருவுடையார் கோவிலில் வெளிச்சுற்று மாளிகையில் உள்ள சுவர் ஓவியம். சிவலிங்கத்துக்கு பின்னால் பாருங்க, சிவபெருமான் கரிக்குருவிக்கு உபதேசம் செய்வது போல சித்திரம் சித்தரிக்கப்பட்டிருக்கும். இது மதுரையும்பதியில் நடந்த நிகழ்வு, திருவிளையாடல் படத்தில் வரக்கூடிய நிகழ்வு. ராசராச பாண்டியனுக்கு பின் அவனுடைய மகனான சுகுணப்பாண்டியன் மதுரையை நல்லாட்சி செய்து வரான். அவ்வாறு இருக்க முற்பிறவியில் நல்ல வினைகள் செய்த ஒருவன் சில தீவினைகள் செய்தவனால மதுரைக்கு அருகில் ஒரு ஊரில் கரிக்குருவியாக பிறக்கிறான். அப்படி பிறந்த அந்த கரிக்குருவி தான் இது. அந்த கரிக்குருவி காகம் உள்ளிட்ட நிறைய பறவைகள்னால கொத்தப்படுது, தலையில் காயம் ஏற்படுது. இவ்வாறு இருக்க அந்த கரிக்குருவி அப்பறவைகளை எதிர்த்து போராட இயலவில்லை. எனவே கரிக்குருவி என்ன பண்ணுது, அவ்வூரை விட்டு காட்டுப்பகுதிக்கு பறந்து சென்றது. அவ்வாறு பறந்து சென்று ஒரு மரத்தடியில் அமர்ந்திருக்கு. ஆக அங்கே சிவபக்தர்கள் நிறைய பேர் வராங்க. அதில் சிவபக்தர்கள்லாம் கூடி பேசுகிறாங்க. மதுரையும்பதியின் பெருமைகளையும் சொக்கநாதரின் பெருமைகளையும் பேசுகிறாங்க. அதை காதால கேட்டு இது மதுரைக்கு பறந்து செல்லுது. அவ்வாறு சென்று அந்த மதுரையில் உள்ள பொற்றாமர குளத்தில் நீராடி அங்கே இருக்கின்ற நம்மையும் சொக்கநாதரையும் மனமுருக வழிபடுது. அவ்வாறாக வழிபட்டு கருணாமூர்த்தியாய் சிவபெருமானுடைய கருணையினால அதுக்கு முக்தி கிடைக்குது. அந்த படலத்தை தான் இந்த தஞ்சை பெருவுடையார் கோயிலில் வெளிச்சுற்று மாளிகையில் சித்திரமாக சித்தரித்து வரைஞ்சிருக்காங்க. நாமும் தெரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். திருச்சிற்றம்பலம்.